வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு ரெண்டு பேர் வந்து நிற்கிறோம். அந்த ரெண்டு பேரும் யார் அப்படின்னு சொன்னா அண்ணாவும் தங்கச்சியும் வந்திருக்கிறோம். முதலாவதா யார் என்னோட கதைக்க போறா அப்படின்னு சொன்னா தங்கச்சி தானே முதலா கதைக்க போறாவா. என்ன பேர் பிள்ளைக்கு?
பேருடையார்.
அச்சோ, உங்களோட பேருடைய ஆளுக்கு யார் பேர் வச்சது?
அப்பா.
ஏன் பேருடைய ஆளுன்னு பேர் வச்சவர்?
அப்பாவன் வச்சவர். அப்படி
அப்பதான் வச்சுவரோ? அந்த பேருக்கு என்ன அர்த்தமா?
தெரியா.
தெரியாது. யாருக்கு வீட்டை தமிழ் பிடிக்கும் நிறைய பிள்ளைக்கு?
எனக்கு
அப்ப அதாலதான் அப்ப பேருடைய ஆளுன்னு உங்களுக்கு வந்து தூய தமிழ்ல வச்சிருக்கிற. என்ன எத்தனை வயசு பிள்ளைக்கு? எத்தனை வயசு?
7 வயசு.
7 வயசோ 4 வயசோ?
4 வயசு.
4 வயசு. அது என்ன டக்குன்னு 7 வயசுக்கு போட்டுட்டீங்க? அண்ணாவை நிறைய பிடிக்குமோ பிள்ளைக்கு? அடிக்க மாட்டானோ அண்ணா? அடிப்பானோ? அடிக்கிறே இல்லையோ? நீங்க தான் அடிக்கிறீங்களோ அண்ணாக்கு? எந்த நர்சரி படிக்கிறீங்க?
ஓட்டு மடம் மழலைகள் முன்பள்ளி.
ஓகே, ஓட்டுமடம் மழலைகள் முன்பள்ளியிலிருந்து இன்றைய மழலைகள் நேரத்துக்கு வந்திருக்கிறீங்களா, அப்படித்தானே? சரி, யார் அந்த சட்டை வாங்கி தந்த பிள்ளைக்கு?
தையலக்கா.
தையலக்கா. தையலக்கா கார் கொடுத்தது தைக்க சொல்லி.
அவங்கள அப்பா அம்மா தைக்க சொல்லி கொடுத்தது, அவ தச்சு தந்தவா.
ஓகே, அப்பாவுக்கு என்ன பேர்?
அப்பாவுக்கு ராஜ்குமார்,
ராஜகுமார். அம்மாக்கு
அம்மாவுக்கு சேந்தனி.
என்ன செய்யணும் ரெண்டு பேரும்? என்ன செய்யணும் ரெண்டு பேரும்? அப்பா என்ன வேலை செய்யறார், அம்மா என்ன வேலை செய்யறா?
அம்மா வீட்டு வேலை, அப்பன் கடை வேலை.
ம். ஓ, அப்பா கடை வச்சிருக்கிறாரோ?
ஓ, ரூஸ் கடை முன்னுக்கு இருக்கு, பிறகு போடுவார்.
ஓ, ஜூஸ் கடை வச்சிருக்கிறீங்களோ? என்னென்ன ஜூஸ் எல்லாம் தருவார் அப்பா வந்தா?
அப்பா என்ன தருவார்.
என்னாவது ஜூஸ்? பிள்ளைக்கு என்ன ஜூஸ் பிடிக்கும்?
ரெண்டு.
ஒரேஞ்ச் ஜூஸ் பிடிக்கும். ஒரு நாளைக்கு எத்தனை ஒரேஞ்ச் ஜூஸ் குடிப்பீங்க நீங்க? ஆ, அச்சோ, அதான் ஒரேஞ்ச் மாதிரி இருக்கிறீங்களே என்ன?
ரெண்டு.
சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? பேருடையாள், பேருடையாள் எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க இப்போ?
பாட்டு படிக்க போறேன்.
ஓகே, பிள்ளைக்கு பாட்டு படிக்க பிடிக்குமோ, கதை சொல்ல பிடிக்குமோ, என்ன செய்ய பிடிக்கும்?
பாட்டு படிக்க போறேன்.
பாட்டு படிக்க போறீங்களோ? என்ன பாட்டு படிக்க போறீங்க?
கோழி பாட்டு.
கோழி பாட்டு. சரி, பாடி காட்டுங்க.
கோழி கோழி பொறுக்கி நெல்ல தின்னும், மெல்லமாக நடக்கும்.
முட்டை இட்ட மகிழ்ச்சிகள் முழு முழுத்து குதிக்கும், சட்டை அடிச்சு கூவிய கொக்கர கொக்கர ஹோவா உண்டு.
ஓகே, வீட்டு சேவல் நிற்கிதோ?
இல்லை, உண்டது, அது செத்து போயிட்டு எல்லாமே வைக்கிறது, வைக்க செத்து போயிட்டது.
அப்ப என்ன நிற்குது? ஓகே. ஐயோ,
தண்ணி எங்களை நாய்க்கு வைக்கிறதெல்லாம் வைக்கிறது, அடுத்தடுத்து வைக்க செத்து போயிட்டு.
எல்லாம் செத்து போயிட்டுதோ?
இல்லை, ஒன்று இருந்தது,
அப்ப ஒன்றுதான் நின்றது, அதுவும் செத்து போயிட்டுதோ?
ஒன்று இருந்தது.
சரி, ஓகே. அப்ப நாய்க்கார் சாப்பாடு வைக்கிறது வீட்டை?
எங்களோட அப்பம்மா.
உங்களுடைய அப்பம்மா வைக்கிறவாவோ?
ஓ
எனக்கு கீக்கி கிளியக்கா பாட்டு பாடி காட்டுறீங்களோ?
ஓ.
பாடுங்க பாப்போம்.
கீக்கி கிளியக்கா இட்டனங்கி வாக்கா, கொய்யா பழத்தை பேரக்கா, கொத்தி கொத்தி தின்னக்கா, பச்சை முகத்து கிளியக்கா, பவளம் போல சொல்லக்கா, மழலை பேசும் என்னை போலே மகிழ்ந்து நீயும் பேசக்கா.
ஓகே, கிளி பார்த்துருக்குறீங்களோ?
ஓ.
எங்க பார்த்துறீங்க?
வீட்டை கிளி.
உங்களோட வீட்டு நிற்கிதோ? உங்களோட வீட்டு இருக்கிற கிளி பேசுமோ?
ஓ.
என்னண்டு பேசும்?
நான் இந்த பேரை சொன்னா பேட்டுட்டான்னு சொல்லிட்டு அது.
ஆ, வேற என்ன கதைக்கும்?
வேற நான் சொல்றதெல்லாம் சொல்லும்.
நீங்க சொல்ற எல்லாம் சொல்லும். அப்ப அண்ணா சொல்றோன்னு சொல்லாதே.
இல்லை, எங்கட வீட்டை மட்டுமே நிற்கிது.
ஆ,
எங்கட வீட்டை இவங்க வந்து கதைக்கிறவங்க கதைக்கும், பேரை சொல்லி கதைக்கிறவங்க கதைக்கும்.
பேரெல்லாம் சொல்லி கதைக்கிறது கதைக்குமோ?
ம்.
சரி, ஓகே. இப்ப எனக்கு அடுத்து என்ன கதை சொல்றீங்களோ? சொல்லுங்க பாப்பம்.
என்ன கதை?
என்ன கதை சொல்ல போறீங்க? புறா.
புறா கதை.
ஆ, சரி, சொல்லுங்க.
ஒரு ஊர்ல பெரிய காட்டில் ஒரு மரம் ஒன்று இருந்தெல்லாம். அதில் ஒரு புறா இருக்கல்ல. புறா இருக்கக்குள்ள எறும்பு தத்தளிச்சு கொண்டு இருக்கிறான். அதை பார்த்த புறா என்ன செஞ்சதாம், இலைய பறிச்சு போட்டதாம். போட அந்த எறும்பு கரைக்கு வந்து சேர்ந்துட்டான். இன்னொரு நாள் வேடன் வந்து புறா கம்பு விடுவேதாம். விட புறா என்ன செய்யும்? புறா இல்ல எறும்பு செய்யும். எறும்பு வேடன் அடிக்க வேட அம்பு பறந்துடும், புறா பறந்துடும், எறும்பு போயிடும். அப்ப அதுவும் அந்த புறாவும் அந்த எறும்பும் நல்ல நண்பர்களா வளருமா.
ஓகே, நாங்கள் வந்து எறும்பு வந்து வேடண்ட காலில் கடிக்கல வந்து அம்பு என்ன செய்யும்? இலக்கு மாறி போயிடும். நாங்கள் என்னதுக்கு புறாவுக்கு தான் இலக்கு வைக்கிறோம். ஆனால் கடிச்ச உடனே அவர் வேதிநிலை என்ன செய்வார்? எறும்பு கடிச்சா என்ன நடக்கும் எங்களுக்கு? வலிக்கும். பிள்ளை கடிச்சிருக்கும் எறும்பு?
ம்.
ஓ, அப்போ கடிச்சா நாங்கள் அழுவோம் தானே? அப்படி அழைக்கல தானே?
எனக்கு கொல்லி எறும்பும் கடிச்சிருக்கு, சின்ன எறும்பும் கடிச்சிருக்கு, எல்லா இடமும் கடிச்சிருக்கு.
ஏன் அச்சோ, ஏன் உங்களோட விட நிறைய இருக்குதோ?
உன்னோட உங்கள்கிட்ட வீட்டை மழையில இடம் பிடிக்க வரும், வெயிலும் மழையும்.
ம் ம்
அப்ப இடம் பிடிக்க வர கூட எங்களோட காலை கடிச்சிடும்.
அட்டாட்டாட்டா, மழைக்காக உங்களோட வீட்டை வந்து ரொம்ப இடம் பிடிக்க வந்துடுறது. பாத்தீங்களா, வந்த இடத்தையே பிள்ளைய கடிச்சிட்டுது. என்ன நீங்க இடம் கொடுத்தவங்களுக்கே கடிச்சிட்டுது. இப்போ பொருள்
நாங்க குடுக்க நாங்க பேசாம இருப்போம், அது வந்து கடிச்சிட்டு ஓடிடும்.
நீங்க பேசாம இருக்க அது வந்து கடிச்சிட்டு ஓடிடுமோ?
ஓ, நாங்க கூப்பிடல வா வானு, நாங்க கூப்பிடல, அது வந்து கடிச்சிட்டு ஓடிடும்.
நீங்க கூப்பிடாம அதான் வந்து கடிச்சிட்டு போகுது. என்ன அப்ப எறும்புக்கும் பிள்ளையில விருப்பம் போல, அதான் இருக்கா கடிச்சு பாப்போம் அப்படின்னு சொல்லி கடிச்சு பார்த்துருக்குதோ? ஆ இல்லையோமோ?
இல்ல
இல்ல. சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன வேற விருப்பம் வளர்ந்து பெரிய ஆளா வந்த பிறகு?
தொட்டதாக
டாக்டரா வரணுமென்னு ஆசை. வந்து அம்மாக்கும் அப்பாவுக்கும் என்ன வாங்கி கொடுப்பீங்க?
மருந்து கொடுப்போம், ஊசி போடுவேன்.
ம் சரி, ஓகே. உங்களோட விட்ட வேற யாரெல்லாம் இருக்கணும்?
ஆத்தா, எங்களோட தங்கச்சி, அப்பா, நான், அவளை பெருமா இருக்கிறார்.
ம் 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 சரி, உங்களோட தங்கச்சிக்கு என்ன பேர்?
புகழுடையாள் எங்களுக்கு இவ்வளவு பேருக்கு.
உங்களுக்கு 4 பேர் இருக்குது. தங்கச்சிக்கு புகழுடையாள், உங்களுக்கு பேருடையாள்.
புகழுடையாள், அருளுடையாள், அன்புடையாள்.
புகழுடையாள், அருளுடையாள், அன்புடையாள். அச்சோ, எல்லாமே இருக்கு உங்களோட வீட்டுல. இப்ப அருள் இருக்குது, புகழ் இருக்குது, பேர் இருக்குது.
அருள் இல்ல, அருள் அருள் அவனோட அம்மா மாட்டேன்.
ஆ அம்மா விட்டு நிக்கிறாவோ?
அருள் அப்ப வருவா, வந்து என்னை பார்த்துட்டு ஓடிடுவா.
ஏன் பிள்ளைய பார்த்துட்டு ஓடுறவா?
என்னன்னா வீட்டோட ஆள் வருவா, வந்து கோயிலுக்கு போன உடுப்புல அங்க வரக்கூட குப்பையை வந்து இங்கேயே குளிச்சு கிட்டுட்டு போவா கோயிலுக்கு.
ம் சரி, நீங்க கோயிலுக்கு போற நீங்களோ?
ஓ,
எந்த கோயிலுக்கு போற நீங்கள்?
எல்லா கோயிலுக்கும் போட்டிருந்தாங்க.
ஓகே, எனக்கு ஒரு தேவாரம் பாடி காட்டுங்க பாப்போம்.
நான் பாடவில்லை,
அப்ப கோயிலுக்கு போய் என்ன செய்யற நீங்கள்?
பேசாம இருக்கிறேன். நான் கும்பிட்டு பேசாம இருக்கிறேன்.
கும்பிடுற இல்லையோ?
நான்
கும்பிடைக்கு என்ன தேவாரம் சொல்லுவீங்க?
ஒரு சேவன் சொல்றதில்லை,
சரி, இனிமே நாங்க கும்பிடைக்க தேவாரம் சொல்லணும். அப்ப நீங்க என்ன செய்யணும்? வீட்டை போய்
தேவாரம் படிக்கணும்.
தேவாரம் படிக்கணும். எனக்கு இப்ப இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களோ? ம் பாடுங்க.
With some paper, with some paper, lying the round, lying the round. Make a version and three, make a version and three. Pick them up, pick them up.
Okay, யார் பிள்ளைக்கு சொல்லித் தரதெல்லாம்?
இது ஓட்டு மணமலைகள் அங்கே சொல்லித்தார்.
அவைக்கு என்ன பேர் உங்களுக்கு சொல்லித் தரவைக்கு?
சானு டீச்சர், ஹவுஸ் டீச்சர், எலி குண்டு டீச்சர்.
ஆ, என்னடா இது குண்டு டீச்சர் பார்த்துட்டு கவலைப்பட போறாவே, எனக்கு பேர் சொல்லலையே என்று பேருடைய ஆள்.
ஓ
ஆ, கவலைப்படுவா கவலைப்பட மாட்டாவோ? சரி ஓகே. அப்ப நீங்க குண்டு டீச்சர் என்ன கூப்பிடுறீங்க வாவே?
இல்லை, டீச்சர்னு கூட நாங்க.
அப்ப டீச்சர் என்று கூப்பிடுற நீங்களோ? செல்லமா நாங்க குண்டு டீச்சர்ன்றது என்ன? பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
மணி.
மனிசோ? ஏன் உங்களுடைய அம்மாக்கு டேஸ்டா சமைக்க தெரியாதோ? ஆ,
எங்களோட அப்பம்மாவும் செய்த சாப்பா எங்களோட அம்மா சேசாவே செய்ய மாட்டான், உப்பைய சமைப்பா.
ஐயோ. ஆ, அதால உங்களுக்கு பனீஸ் தான் பிடிக்குமோ? சரி, அப்பம்மா சமைக்கிற சாப்பாடு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
புட்டு.
ம்.
எனக்கு எல்லா வேலையுமே அப்பா அம்மா செய்கிறவா, அதான் அப்பம்மாட சாப்பாடு எனக்கு பிடிக்கும்.
ஐயோ. ஓ,
அம்மா ஒரு வேலையும் செய்யல, சும்மா வந்துட்டு பஸ் மாதிரி ஓடுறது.
அம்மா அதால அம்மாவை பிடிக்காது பிள்ளைக்கு. அப்பம்மாண்ட எல்லா வேலையும் பிள்ளைக்கா செய்வா என்ன?
எங்களோட அப்பா அம்மாவுக்கும் வயசு போய் மெல்ல வேலை செய்யறவா.
ஓ, உங்களுடைய அம்மாக்கு வயசு இருந்தும் ஒரு வேலையும் செய்யறா இல்லை என்ன?
எங்களோட அம்மாவுக்கு வயசே இல்லை, வயசு இல்லாம அந்த அப்பா அம்மாவுக்கு வயசு அதை விடுங்கோடு அதை விட மாட்டா. எங்களோட அப்பா அம்மா விட மாட்டா. அத்தாண்ட அவவே இல்லை வேலையை செஞ்சு இருப்பா.
ஐயோ.
அவ கேட்க இவாவும் செய்வா, அவ கேட்க கேட்க இவாவும் செய்வா.
சரி ஓகே. அப்ப நீங்க டாக்டரை வந்து அப்பா அம்மாக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க? உங்களை பார்த்து பார்த்து எல்லா வேலையும் அப்பா அம்மா எல்லாம் செய்யறா, அவக்கு என்ன செய்து கொடுப்பீங்க?
மருந்து கொடுப்பேன், ஊசி போடுவேன்.
ம் ம். அவக்கு விருப்பமானதெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டீங்களோ? நீங்க வாங்கி கொடுப்பீங்களோ?
ஓ
இப்போவும் வாங்கி கொடுக்குறீங்களா அப்பா அம்மாவுக்கு?
ஓ
ஓ, எனக்கு அப்படி பார்த்து சுடி சொல்றீங்களோ?
ஓ ஆத்தி சூட்டி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுகம் ஜாமை அறம் செய்ய விரும்பு அறுபது சினம் இயல்பத்து கரவேல் ஈவது விளக்கல் உடையத்து விளம்பல் உகமது கைவிட்டல் என்னழுத்து ஹெலல் ஏப்பது கட்சி ஐயாமிட்டோன் ஒப்பட ஒழுக்கு ஒருவது ஒளியல் அவ்வியம் பேசல் அக்கம் சுருக்கல்.
சொல்லுங்க பாப்பா. ஓகே, எல்லாமே உங்களோட டீச்சர் தான் சொல்லி தந்தவா. அப்பம்மா என்ன சொல்லி தரவா?
அப்பா அம்மாவுக்கு ஆனவன சொல்லி தரவா.
ஓகே, உங்களோட அப்பா அம்மாக்கு என்ன பேர் அப்ப?
பொன்னி அத்தா.
பொன்னியாத்தாவோ?
அது என்ன ஒரு சிரிப்பு பொன்னியா தாண்டிட்டு? ஆ,
நீ அத்தவா பேர்.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். பேருடையாள் வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறா. என்ன பேருடையாள்? நிறைய பேர் வச்சிருப்பீர்கள்.
அக்கறை முக்கரை.
அக்கறை முத்கரை சொல்ல போறீங்களோ? சொல்லுங்க பாப்போம்.
அக்கறை முக்கரை எழுத்தெல்லாம் ஆத்தி பகவன் முதைக்க உலகு.
ம் அகர முதல எழுத்தல என்ன சொல்ல? முகர இல்ல முதல.
முதல அக்கறை முக்கரை எழுத்தெல்லாம்.
ஆ, அக்கறை முகர எழுத்தெல்லாம். சரி, எங்கெல்லாம் போயிருக்கிறார் அப்பா உங்களை கூட்டிக்கொண்டு?
நல்லூருக்கு போயிருக்கேன், எங்களோட தூடுக்கு போயிருக்கேன்,
ம் எங்க டூருக்கு போயிருக்கிறீங்க?
எங்க தூடுக்குலாம் இருக்கேன்.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். பேருடையாள் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறார். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடி அண்ணா வந்திருக்கிறார். அதாவது பேருடையாளின் ஒன்றை விட்டு அண்ணா வந்திருக்கிறார். அண்ணாக்கு என்ன பேர்?
ரதீசன்.
ரதீசன். அப்பாக்கும் அம்மாக்கும் என்ன பேர்?
ரவீந்திரன்.
ம் வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் ரதீசன் வீட்டை?
தீபா. அப்பம்மா, அண்ணா, பெரியண்ணா, சின்ன.
ம் ஓகே, அப்போ உங்களோட வீட்டையும் ஒரு பொம்பளை பிள்ளைகளும் இல்லை. அதால உங்களுக்கு பேருடையாள நிறைய பிடிக்குமோ? பிடிக்குமோ பிடிக்காதோ?
நிற்கும்.
பிடிக்கும். அடிக்கிற நீங்கள பேருடைய ஆளுக்கு.
இல்லை,
சரி, உங்களோட அண்ணாக்கும் தம்பிக்கும் என்ன பேருன்னு சொல்லுங்க பாப்பா.
பெரியண்ணாக்கு ஜாதர்சன், சின்னண்ணாக்கு அங்கையன்.
ஓகே, தம்பி?
எனக்கு ரதீஷ்.
ஓ, நீங்க தான் அந்த தம்பியோ? ரதீசன் எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
4.
எந்த ஸ்கூல்?
ஜஸ்னா இந்து பிரைமரி.
ஜாஃப்னா ஹிந்து பிரைமரியோ? சரி, டீச்சருக்கு என்ன பேர்?
Sivakala.
ம்
Sivakala teacher.
Sivakala teacher. சரி, அப்போ நாங்கள் அடுத்த வருஷம் ஸ்காலர்ஷிப்பை நோக்கி செல்லணும்னு இருக்கிறோம் இப்போ, அப்படித்தானே? சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? பேச்சு பேசுவோமே முதல்ல. ஆ, பேசுங்க பார்ப்போம்.
உயிர்களிடத்து அன்பு செலுத்துவோம். அன்பை அடிப்படையாக கொண்டதே இந்த உயிர் நிறைந்த உடம்பு ஆகும். அன்பு மட்டும் இல்லை என்றால் இந்த உடம்பு வெறும் தோளின் மேல் எலும்பின் மேல் தோலை போர்த்தியது போன்கிறார் என்கிறார் வள்ளுவர். மனிதநேயம், இரக்கம், பாசம் ஆகியவற்றை குறிக்கும் ஒரு சொல்லே அன்பு ஆகும். மனிதகுலம் தழைத்து ஓங்குவது அன்பில்தான். மனிதர்களிடத்தும் மட்டுமின்றி காக்கை குருவிகளிடமும் அன்பு காட்டியவர் பாரதியார்.
உதவுங்கரங்கள் பிரார்த்திக்கும் உதடுகளை விடச் சிறந்தது என்கிறார் அன்னை தெரேசா. ஏழைகளையும் தொழு நோயாளிகளையும் அன்புடன் கவனித்துக் கொண்டவர் அன்னை தெரேசா. முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியின் அன்பு வாடிய மயிலுக்கு போர்வையை போர்த்திய பேகன் போன்றோர். அன்பு என்பது விலை கொடுத்து வாங்க முடியாது. அன்பே கடவுள் என்று திருமந்திரம் கூறுகின்றது. அன்பு என்ற பண்பே மனிதனை மனிதனாக வாழ வழிவகுக்கும். அன்பிற்கென வள்ளுவர் அன்புடைமையை வழிவகுத்து அன்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்றார். ஒவ்வொருவருக்கும் சக மனிதர்கள் மீதும் சக உயிரினங்கள் மீதும் அன்பு பெறுமாயின் இந்த உலகம் அழகாய் சுழலும். ஆதலால் உயிர்களுக்கு அன்பு செலுத்துவோம். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் என்கிறார் வள்ளுவர். நன்றி.
ஓகே, அப்போ நாங்கள் என்ன செய்யணும் எல்லா இடத்துலையும்?
அன்பு செலுத்த வேண்டும்.
ஓ, அப்போ நீங்கள் யாரோட சண்டை பிடிக்கிற? நீங்கள் போய் ஸ்கூலில் யாரோட சண்டை பிடிக்கிற நீங்கள்?
அது நண்பர்களோட.
நண்பர்களோட செல்ல சண்டை என்ன? சண்டையும் இருக்கும் அன்பும் இருக்கும் நிறைய, அப்படித்தானே? சரி, உங்களுக்கு யாரை நிறைய பிடிக்கும்? யாரில் நிறைய அன்பு வச்சிருக்கிறீங்கன்னு பார்ப்போம்.
அண்ணா,
ஓ, அண்ணா,
அம்மா, அப்பா.
அம்மா, அப்பா. அண்ணாக்களோ அண்ணா மட்டுமோ?
அண்ணா ரெண்டு பேர்.
அண்ணாக்கள். அப்போ உங்களோட குடும்பத்தில் நிறைய அன்பு வச்சிருக்கிறீங்க. பிள்ளைக்கு என்னவா வர விருப்பம்? படிச்சு
இன்ஜினியர்.
இன்ஜினியராக வரணுமென்று ஆசை. சரி, ஓகே. இன்ஜினியரை வந்து அண்ணாக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களோ?
ஓ,
என்னெல்லாம் ஹெல்ப் பண்ணுவீங்க அண்ணாக்கு?
அண்ணாக்கு தேவையான சாமான் எல்லாம் வாங்கி கொடுப்பேன்.
ம். சரி, உங்களுக்கு பாடம் சொல்லித் தரதா
அம்மா.
அம்மா? சரி, அண்ணாக்கள் எந்த ஸ்கூல் படிக்கணும்?
பெரியண்ணா ஜஸ்னா கிண்டு காலேஜ், சின்னண்ணாவும் ஜஸ்னா கிண்டு காலேஜ்.
ம். ஓகே, அப்போ நீங்களும் அடுத்த வருஷம் அடுத்தடுத்த வருஷம் ஜப்னா ஹிந்து காலேஜ் தான். அப்போ நாங்கள் வழியாக படிக்கணும். சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க?
அடுத்ததா
என்ன?
திருக்குறள்.
திருக்குறள். சரி, சொல்லுங்க பாப்பா.
இல்வாழ்க்கை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங்கி ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. வலியஞ்சிப் பார்த்தோன் உடைத்தாயின் வாழ்க்கை வலியஞ்சில் எஞ்ஞான்றும் இல். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
இயல்பினால் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முதல்வருள் எல்லாம் தலை. அரணெனப்பட்டதே இல்வாழ்க்கை அகுதும் புறன்பளிப்பது இல்லாயின் நன்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். நன்றி.
ஓகே, ஏன் பாடமாக நீங்கள்?
நான் 180 ஸ்கூலுக்கு சொல்ல பாடமாக்கினேன்.
150. இப்ப கேட்டாலும் 150 சொல்லுவீங்களோ எனக்கு? ஆ, கொஞ்சம் தடக்கும்.
அது கொஞ்சம் தடக்கும்.
இது மட்டும் நான் இங்க வாரத்துக்காக ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கிறீங்க, அப்படித்தானே? அப்படியோ? சரி, என்ன சாப்பாடு பிள்ளை பிடிக்கும்?
எனக்கு அப்பா.
அப்பா மேர் விட்டு செய்யறது அப்பம்.
அப்பம்மா.
அப்பம்மா. சரி, அம்மா அப்பா என்ன வேலை செய்யணும்?
அம்மா வேலை இல்லை, அப்பா செக்யூரிட்டி சர்வீஸ்.
ம், ஓகே. ஆனால் அம்மாவுக்கு அப்பம் சுட தெரியாது. என்ன சாப்பாடு அம்மாவுக்கு டேஸ்டாக செய்ய தெரியும்?
அம்மா செய்ய மாட்டா, அப்பம்மா தான் செய்வா.
ஐயையோ, இது என்னடா இது, எல்லா வீட்டையும் அப்பம்மா தான் ஸ்பெஷலாக இருக்கிறா போல கிடக்குதா? நீங்க என்ன செய்து கொடுக்குறீங்களா அப்பம்மாக்கு?
நான் அவ வேலையெல்லாம் செஞ்சு கொடுப்பேன்.
அவ கேட்குற எல்லாமே செய்து கொடுத்துருக்குறீங்க. நீங்கள் எங்கெல்லாம் போயிருக்கிறீங்க?
நான் டூர் போயிருக்கிறேன்,
அதுதான் அங்கேண்டு கேட்டேன் நான். எங்கே போய்?
கண்டி போயிருக்கேன்.
ஓகே,
வேற
கண்டியில் என்ன பார்த்த நீங்க?
கண்டியில் அந்த கண்டி பெரியதா பார்த்தேன் நான்.
கண்டி பெரியரா பார்த்துருக்குறீங்க. எத்தனை யானை பார்த்த நீங்க பெரியராவில்?
ஆ ஓ,
யானை பார்த்த நீங்களே? எத்தனை யானை பார்த்த நீங்க?
அது தெரியும்.
அது தெரியா கணக்கு.
ஓ
படிவேலம் அலங்கரித்து அழகா இருக்கும், அப்படித்தானே?
ஓ,
அப்போ கிட்ட போய் பார்த்தீங்களோ தூரமாக நின்று பார்த்தீங்களோ?
அது சரமாக பின்னுக்கு இருந்து பார்த்தேன்.
ஓ, அது செனம் நாங்கள் பின்னுக்கு நின்று பார்த்தது. சரி, வேறு எங்கே போயிருக்கிறீங்க?
வேற வேற கோயில்களுக்கு போயிருக்கேன்.
ம்,
வேற
பிள்ளைக்கு எந்த கடவுள் பிடிக்கும்?
ஆ சிவபெருமான்.
எந்த கடவுள் பிடிக்கும்? சிவபக்தன். சரி, சிவபெருமானை நினைச்சு ஒரு பாட்டு பாடுங்க பாப்போம். தேவாரம் உண்டோ?
வேற
என்ன தேவாரம் என்றாலும் பாடலாம். நத்தார்படை பாடலாம், எதென்றாலும்.
திருச்சிற்றம்பலம் வேதமோதி வெண்ணோல் பூண்டோ வெள்ளை எருதறி பூதம் சூழ ஒளிய வருவார் புலியின் உதி தோளார் நாதா எனவும் நக்கா எனவும் நம்பா என நின்று பாதம் தொழுவார் பாவம் தீர்ப்பார் பலன நகராரே. திருச்சிற்றம்பலம்.
ஓகே, நாங்கள் தேவாரத்தோட நிப்பாட்டிடுறது, புராணம் சொல்ல மாட்டோம், அப்படித்தானே? புராணம் சொல்ற நாங்களும் சொல்றேன் இல்லையோ?
சொல்றேன் நான்.
அப்பயே நீங்க எனக்கு இன்னைக்கு சொல்லல.
ஏன் சொல்லல புராணம்
மறந்துட்டு.
மறந்தாச்சுது. சரி, இப்ப என்ன பாட்டை பாடி காட்டுங்க.
பார்த்து பாதையில் நாமும் போகையிலே பார்த்து கவனமாய் சென்றிடுவோம். வீதி ஒழுங்கை பேணினிதம் விபத்தில் இருந்து காத்திடுவோம். கவனம் எங்கும் சிதறாமல் பாதையின் வலப்புறம் நடந்துடுவோம். முறையாய் பாதையை கடந்திடுவோம். சிவப்பொலி கண்டால் நின்றுடுவோம். மஞ்சள் ஒளியில் உசராவோம். பச்சை பச்சை உவக்கும் பச்சை ஒளி கண்டால் உவகை கொண்டு புறப்படுவோம். நீண்டு கிடக்கும் பாதையிலே நடப்பதும் கடப்பதும் சுகந்தானே. கூண்டு கிளி போல் கிடக்காமல் களிப்போடு பயணம் செய்திடுவோம். களிப்போடு பயணம் செய்திடுவோம்.
சரி, நீங்க டியூஷன் ஸ்கூல் போற நேரோட போற நீங்க?
அப்பாவோட போறேன்.
அப்பாவோட தான். தனியாக போனதில்லை ஒரு நாளுமே?
சில நாள் போறேன்.
சில நாள் போற. நீங்கள் சைட்டால போவீங்களா நடு ரோட்டால போவீங்களோ?
சைட்டால்.
சைட்டால போறது. சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ரதீசன் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். ரதீசன் வந்து தனக்கு சிவபெருமான பிடிக்கும் என்றதால சிவன்ற கதை ஒன்று சொல்ல போறார். ரெடியோ ரதீசன், சொல்லுங்க.
ஒரு நாள் மூதாட்டி என்ற ஒரு பாட்டி இருந்தாவாம். அப்ப அங்க பெருக்கெடுத்து ஓட செய்தான். அப்ப அவக்கு அணை கட்ட ஒருத்தரும் யாரும் இல்லையா. அப்ப அவ சிவபெருமான்ல மிகுந்த அன்பு கொண்டவா மூதாட்டி பாட்டி. அப்ப அவ சிவபெருமான போய் வணங்கிக்க சிவபெருமான் வேலையாள் போல் வேடமிட்டு வருகின்றார். யாருக்கு வேலை வேணும், யாருக்கு வேலை வேணும் என்று. அப்ப மூதாட்டி போய் கேட்கிறா, நான் உனக்கு புட்டு அவிச்சு தாரேன், நீ எனக்கு அணை கட்டி தாண்டு. அப்ப சிவபெருமான் அணை கட்டி கொடுக்குற. அப்ப இவர் ஒழுங்கா வேலை செய்யல, இவர் சாப்பிட்டுட்டு அப்படியே போய் படுத்துட்டார். அப்போ ஒரு நாள் அரசன் எல்லாரையும் பார்த்தோன்னு வரும்போது இவர் மரத்துக்குள்ள படுத்திருந்ததை பார்த்துட்டு அப்படியே பிரம்பால் அப்படியே முதுகுல அடிச்சார். அடிக்கேக்க எல்லாருக்கும் ஆ ஆ எல்லாரும் சத்தம் போடணுமா. அப்ப அந்த கீழே படுத்திருந்தவரை காண இல்லையா. அப்ப அரசன் இது கடவுள்ட திருவிளையாடலாம் என்று நினைச்சு பிறகு அவர் மன்னிப்பு கேட்டார்.
ஓகே, அவர் வந்து அடிச்சது கேட்டேன். அந்த முதுகுல இருக்கிற அடையாளம் தான் எங்களுக்கு இப்பவும் இருக்கு, அப்படித்தானே? ஓ, அப்ப உங்களுடைய சிவபெருமான் நல்ல கெட்டிக்காரன் தான் இல்லையோ?
சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ரதீசனும் பேருடையாளும் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறேன். அவர் ரெண்டு பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.